சிருஷ்டிக்கான சிந்தனை துளிகள். பலியின் மரணமா அல்லது உண்மையான மரணமா? பாஸ்டர் ரசல் அவர்களிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. சங்கீதம் நூற்றி பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது. இவ்வசனத்தில் தினந்தோறும் பரிசுத்தவான் அனுபவிக்கும் பலியின் மரணம் குறித்து குறிப்பிடப்பட்டிருக்கின்றதா அல்லது பரிசுத்தவான்களுடைய உண்மையான மரணம் குறித்து குறிப்பிடப்பட்டிருக்கின்றதா? பாஸ்டர் ரசல் அவர்களின் பதில்: இவ்வசனத்தின் விஷயத்தில் நாம் வாக்குவாதம் செய்ய வேண்டியதே இல்லை. பரிசுத்தவான் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே தேவனுக்கு விலையேற பெற்றவையாக காணப்படுகின்றது. பரிசுத்தவான் தன்னை அர்ப்பணம் பண்ணும் தருணமானது தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றதாக காணப்படுகிறது. முதல் பரிசுத்தவானாகிய இயேசு தம்மை அர்ப்பணம் பண்ணின போது அது தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றதாய் காணப்பட்டது. அத்தருணத்தில் இயேசுவின் மீது பரிசுத்த ஆவியினை பிதா இறங்கவர பண்ணி அவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணினார். நாம் அடியெடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் கூட திவ்ய தயவும் ஆசீர்வாதமும் நமக்கு காணப்படும். ஏனெனில் பரிசுத்தவான் சம்பந்தப்பட்ட அனைத்து காரியங்களுமே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றவையாக காணப்படுகின்றது. அர்ப்பணிப்பும் இப்படி அன்றாட மரித்தலும் இன்னுமாக இறுதியில் உண்மையாக மரித்தலுமாகிய இவைகள் அனைத்துமே பிதாவுக்கு விலையேற பெற்றவைகளாக காணப்படுகின்றன. இப்படி செய்பவர்கள் அனைவருக்கும் அவர் மகாபலனை அருளவிருக்கின்றார். ஆகையால் இத்தகையவர்கள் அவர் பார்வையில் விலையேற பெற்றவர்களாகவே இருப்பார்கள்.